Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, சிம்பிளாக ஒரு டிஃபனுக்கு டக்குன்னு உதிரி உதிரியாக ஒரு சேமியா உப்புமா தான் பார்க்கலாம். அதுக்கு நான் கொஞ்சோண்டு சுடுதண்ணி வச்சு வச்சுருக்கேன் ஏற்கனவே. எதுக்குன்னா சீக்கிரமாக பண்ணிடலாம். நம்ம தண்ணியை கொதிச்சு நம்ம சேமியாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியை கொதிக்க வச்சு டைம் ஆகும். அதனால் முதலே தண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து எண்ணெயை காய்ச்சி கடுகு, கடலப்பருப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 25 சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து இப்போ ஒட்டுக்கா போட்டுக்கலாம். நல்லா பொடுசு பொடுசாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு சின்ன தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கங்க. நல்லா வதக்கிட்டு செம்மையாக வதக்குங்க. இந்த சுடு தண்ணியை வச்சிட்டிங்கன்னா சிம்பிளாக சீக்கிரமாகவே நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்காண்டி தான் இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த தக்காளி லைட்டாக மசிச்சா மட்டும் போதும். அப்போ தான் அந்த எசன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் நல்லா வந்து இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ அந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றலாம். கொதிக்கிற தண்ணியை ஊற்றினா சீக்கிரமாக சேமியாவும் வெந்துடும், டக்குன்னு நம்மளுக்கு வேலையும் முடியும். அதனால தான் நம்ம இது தாளிச்சிட்டு தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் கொதிக்க வைக்கிறதுக்கு டைம் ஆகும். இதுனா ஈஸியாக முடிஞ்சிடும். நான் எப்போவுமே இப்படி தாங்க பண்ணுவேன். பிரியாணியாக இருந்தாலும் தண்ணி சூடு பண்ணி வச்சுக்குவேன், எல்லாமே வச்சுப்பேன். இப்போ தேவையான அளவு ஒரு 150 கிராம் சேமியா, இது வறுத்த சேமியா தாங்க, அதனால அப்படியே போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா அது வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கணும். சாரி, ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் ஃபோனும் வச்சாரு, ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் கரண்டி இருக்கனால அப்படி ஷேக் ஆகும், மன்னிச்சுக்கோங்க. இப்போ நல்லா அந்த உப்புலாம் எல்லாமே சாடுறதுனால நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதி வருது பாருங்கள். உடனே கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த சுடு தண்ணி ஊற்றுறதுனால தாங்க உடனே வந்து கொதி வந்துருச்சு. அந்த கொதி சீக்கிரமாக வரனால இப்போ டக்குன்னு யாராவது பசிக்குதுன்னாங்கனாலே இந்த மாதிரி ஐடியாவை பண்ணுங்கள். இந்த தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். நம்ம ஏற்கனவே தண்ணி கொதிக்க வச்சுட்டா ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ வந்து ஒரு தட்டை எடுத்து மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு திறந்து பாருங்கள். அப்புறம் ஒரு கிண்டு கிண்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணும், அடி பிடிக்காமல் அழகாக சிம்லேயே வச்சுருந்தோம். அடி பிடிக்காமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். இப்போ திருப்பி மறுபடியும் மூடி வச்சுட்டு சிம்லேயே இருக்கட்டும். மறுபடியும் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தா நல்லா இருக்குது. இந்த சமயத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய். நீங்கள் ரவை உப்புமாவோ எது பண்ணாலுமே சரி, அந்த இறக்க போகும்போது இந்த நெய் விட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளோ மணமாகவும் உதிரியாகவும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு எவ்வளோ அழகாக ஒழுகுது. கொஞ்சம் வந்து ஹீட்டாக இருக்கிறனால நம்மளுக்கு சேமியா இப்படி தான் தெரியும். கொஞ்சம் ஆற விட்டு எடுத்துட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். சூப்பரான சேமியாங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. டக்குன்னு பசிச்சிச்சு, சேமியா இருந்துச்சு, டக்குன்னு செஞ்சுட்டேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.